நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து 8வது முறையாக மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிலையில் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பில் ஈடுபட்டன. 2025-26 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் தாக்கல் செய்தார். முன்னதாக ராஷ்டிரபதி பவன் சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து அவரிடம் பட்ஜெட் விவரங்களை தெரிவித்து நிதியமைச்சர் வாழ்த்து பெற்றார். பின்னர் அவர் நாடாளுமன்ற வளாகம் திரும்பியதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் பட்ஜெட் தாக்கல் செய்து உரையாற்றத் தொடங்கியதுமே எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டன. இதனால் அவையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்ட நிலையில் காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பில் ஈடுபட்டன. அதே நேரத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெளிநடப்பில் பங்கேற்கவில்லை.